ாம <laughs> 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 Akwai ajiyar ya bude kuma yi ajiyar ya kuma yi

Terima <laughs> kasih அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள் ஃபஸ்ட்டு படம் லாரா பண்ணோம் இந்த படம் பார்த்திங்கன்னா உங்களால் ஓரளவுக்கு சிறப்பாக படம் போச்சு அதுக்கு முதல் காரணம் பத்திரிகைகளும் வீடுவர்களும் உங்களை மாதிரி நண்பர்கள் தான் அந்த படத்தை மக்கள்கிட்ட முடிவு சேர்த்துங்க அதே மாதிரி அட்ரஸ்ட் படம் அறுவடை இந்த படத்தையும் உங்களையும் மக்களையும் நம்பி தான் இந்த சென்னைக்கு வந்திருக்கிறேன் நான் கோயம்புத்தூரில் ஒரு சின்ன ஒரு தொழில் செஞ்சு அந்த கஷ்டப்பட்டு அந்த காசை எடுத்து தான் இந்த இடத்துக்கு வந்துருக்கோம் இந்த இண்டஸ்ட்ரியை பத்தி தெரிஞ்சு தான் அடுத்த படத்தை நான் எடுத்து வந்துருக்கிறேன் எனக்கு நீங்க முழு சப்போர்ட் பண்ணி அடுத்த வாரது வாய்ப்பு எனக்கு நீங்க கொடுக்கணும் நன்றி வணக்கம் வணக்கம் என் பேர் ரகுஸ்ரவன் குமார் நான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணிட்டு இருக்கேன் சாரோட ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன்லயும் எனக்கு வாய்ப்பு கொடுத்தது சார் நன்றி அதே மாதிரி இதுலயும் வாய்ப்பு கொடுத்துருக்காரு சார் சொன்ன மாதிரி லாரா அவங்க எல்லாம் சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பா இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது ரொம்ப நன்றி வாய்ப்பு கொடுத்ததுக்கு ப்ராசஸ் நன்றிங்க ராமலிங்கம் கோயம்புத்தூல தங்க படம் திரைப்படம் சிறப்பாக பண்ணியிருந்தாங்க அதே போல இந்த படம் வந்து அவரே தயாரித்து மிக சிறப்பாக வெற்றி பெற அனைவரும் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றி நான் கடவுள் நடிகர் சங்கத்திலிருந்து கே ஆர் ராதா ஐயா எங்களுக்கு ஒரு சிறப்பான போஸ்ட்மார்டம் டாக்டர் எனக்கு ஒரு வாய்ப்பு வாராவில் கொடுத்தாரு அவரோட நான் கூட இருந்து பணி புரிஞ்ச ஒரு நடிகரா இல்ல ஒரு தொண்டனா அவருக்கு கூட இருந்து உழைச்சேன் அதே மாதிரி நீங்க எல்லாரும் இந்த அறுவடை படத்துக்கு உத்தரவு தந்து அவர் நம்ம வீட்டு பிள்ளை அவருக்கு நீங்க ஆதரவு தரணும் அவருக்கு இன்று பிறந்த நாள்

ஆக்சுவலாக என்னோட நேம் வந்து கொம்பு முருகன் என்ற ஏஎம்ஜே அந்த இன்சில் போட்டிருப்பாங்க இந்த படம் வந்து எனக்கு வந்து ஆக்சுவலாக லாரா டைரக்டர் லாரா படத்தோட டைரக்டர் வந்து ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு படமே நான் பண்ண வேண்டியது பட் அது கொஞ்சம் இதாகிடுச்சு அதனால் இந்த படத்தில் சார் வந்து எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க இந்த வாய்ப்பை கொடுத்த ஏக்னர் வித் ப்ரொடியூசர் அவருக்கு ரொம்ப நன்றி அது இல்லாமல் சாங் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க உண்மையிலே வந்து சாங் வந்து மிக டெம்போ டெப்பாக இருந்தது எனக்கு சாங் அனுப்புனாங்க பிடிச்சது மியூசிக் டேரக்டர் வந்து அருமையாக பண்ணியிருக்கிறாங்க இதுக்கு கோஆப்ரேட் பண்ணி எங்களுக்கு கேமராமேன் சார் நல்லபடியாக பண்ணி கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குது இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த இயக்குனர் வித் ப்ரொடியூசர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி சார் எல்லாருக்கும் வணக்கம் கார்த்திகன் சார் டைரக்டர் ப்ரொடியூசர் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அது சாருக்கு இன்றைக்கி பிறந்த நாள் அது இப்போதான் தெரியும் எனக்கு வாழ்த்துக்கள் சார் இந்த படம் நல்லா வரணும் இந்த படத்தில் எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்து அவருக்கு இந்த படத்தை நல்லா மேன்மேலும் வளர்கிறதுக்கு இது முடிச்சுட்டு இன்னும் அடுத்த படமும் இவர் நல்லா செய்கிறதுக்கு இவருக்கு எல்லோரும் உறுதுணையாக இருக்குன்னு சொல்லி எல்லாரையும் வேண்டி கேட்டிக்கிறேன் நன்றி வணக்கம் இன்றைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னா உங்களுடைய பெருத்த கரகோஷத்தோட அண்ணனுக்கு வாழ்த்துக்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இன்று அன்புக்கும் பசத்துக்கூடிய ப்ரொடியூசர் அவர்களுக்கு என்றென்றும் அவர் உடல் ஆரோக்கியத்துடன் பொண்ணோடும் பொருளோடும் புகழோடும் நல்ல வளமோற வாழ்வான வார்த்தைகளை கூறிக்கொண்டு அவர் தயாரிக்கும் இந்த அறுவடை படம் இதில் வந்து மியூசிக் டைரக்டர் ஆக்டர்ஸ் எல்லா டெக்னிஸ்ட் எல்லாமே என்றென்றும் நலமுடன் இந்த அறுவடை நல்ல முறையில் வர என்னுடைய மனமண்ட வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன் எல்லா வல்லவர்களும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் வாழ மீனுக்க வேலைங்க மீனுக்கு கல்யாணம் அந்த சின்ன குணி கூட்டம் எல்லாம் உருவானோ அந்த நாடு கடலில் நடக்குதெல்லாம் திருமணம் அந்த அசுர பொடியில் நாளுக்கெல்லாம் ஓ கல்யாணம்மா கல்யாணம் கல்யாணம்மா கல்யாணம் கல்யாணம்மா கல்யாணம் கல்யாணம்மா கல்யாணம் நன்றி நன்றி சார் ஃபர்ஸ்ட் ஃபால் கார்த்திகேயன் சார் இருக்கு ஹாப்பி பர்த்டே சார் ஆக்சுவலி போன வருஷமும் லாரா கூட நாங்கள் சேம் அவரோட ப பர்த்டே அன்னைக்கு தான் நாங்கள் டீசர் லாஞ்ச் பண்ணோம் டீசர் ஆ ஃபர்ஸ்ட் லுக் லான்ச் பண்ணோம் அது வந்து சதிராஜ் சார் கையில் அதே மாதிரி இன்னைக்கு அவரோட பர்த்டே அன்னைக்கு படத்தோட பூஜை பண்ணுறோம் ரொம்ப எனக்கு தெரிஞ்சு ரொம்ப இது ரொம்ப ஸ்பெஷல் அக்கேஷனாக வரும்னு நினைக்கிறேன் அண்ட் ரொம்ப தேங்க்யூ சார் இந்த படத்தில் ஆக்சுவலி இது வரைக்கும் மூணு சாங் கம்போஸ் பண்ணியிருக்கோம் ஒரு சாங்க்க்கு மட்டும்தான் அதாவது ஃபுல் ரெக்கார்டிங் வரைக்கும் முடிச்சிருக்கோம் அண்ட் ரெண்டாவது சாங் வந்து இனிக்கல நாளைக்குள்ளே நாங்கள் ரெக்கார்டிங் பண்ண பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அண்ட் இன்னொரு சாங் வந்து நம்ம சித்ரா அம்மா பாடுறாங்க ஸோ அதுவும் சீக்கிரம் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு நாங்கள் சீக்கிரம் ஆடியோ வந்துச்சு பிளான் பண்ணுறோம் கிட்ட பேசிவிட்டு அண்ட் இந்த படத்தில் அறுவாடைன்னு சொல்லிட்டு டைட்டில் சாங் ஒன்று பண்ணியிருக்கோம் சோறு டச்ச சார் லிரிக்ஸ் அந்த பண்ணிக்கோங்க சோரோட சோழ நாட்டு சோழம தச்சி பெப்பியா ஒரு நல்ல பஞ்சியான சாங்கா இருக்கும் கண்டிப்பா நம்புறேன் எல்லாருக்கும் கண்டிப்பா கூடிவிட்டால் கடலாகும் உங்கள் அன்பு இன்னி கூடிவிட்டால் நலமாகும் உன் உறக்கம் இன்றிருந்தால் பிணியாகும் அறுவடை என்றும் நம்மில் இருந்தாலே உயர்வாகும் அனைத்து தொழில்களுக்கும் பிரதானமாக இருக்கக்கூடிய அறுவடை மிகப்பெரிய இமாலய சாதனையை படைக்கும் என்றது இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்றோம் இயக்குனர் அவர்களுக்கும் அவர்களோடு இணைந்து அந்த டீமிற்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை கடலூர் நடிகர் சங்கத்தின் சார்பாக அமைந்து அமைகின்றேன் நன்றி வணக்கம் அனைவருக்கும் இனிய வணக்கம் ஹாப்பி பர்த்டே சார் லாரா பரம் எந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சதோ அதை விட மிகப்பெரிய அளவில் இந்த அறுவடை திரைப்பட வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள் வாய்ப்பு கொடுத்த டேரக்டர் சார் ப்ரொடியூசர் சார் எல்லாருக்கும் என்னுடைய விஷயம் தேங்க்யூ சார் அறுவடை படத்தில் எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்காண்டி சார்க்கு ரொம்ப தேங்க்ஸ் பண்ணிக்கிறேன் சார் திருமணம் அன்பு நண்பர் இயக்குனர் நடிகர் கார்த்திகேசன் அவர்களுக்கு இனிய திருமண நல்வாக்களை திருப்பிக் கொண்டு அவருக்கு நாம் அனைவரும் இந்த மகிழ்ச்சியான தருணத்திலே வாழ்த்துகளையும் வரலாறு சார்பாக கடலூர் மாவட்டம் வரலாறு சங்கம் சார்பாகவும் நடிகர் சங்கம் சார்பாகவும் ஐயாவர்களுக்கு வாழ்த்துகள் வெள்ளொளி வேரொலி விளங்கிட வெள்ளொளி காட்டி மேயர் அனைத்து நலனும் பெற இறைவனை வேண்டிக் கொள்கிறோம் கண்டிப்பா லாரா வெற்றி கண்டிப்பா கொண்டாடணும் ஒரு பிஆர்எஸ் உட்காந்து கண்டிப்பா கொடுத்தோம் நீங்களே என்ன கேள்வி கேட்டீங்க நீங்க மறந்துட்டீங்க அது வச்சு அது சாயங்கால நாளில் எனக்கு தெரியல

எதை விதைக்கிறோமோ அதை அறுக்கிறோம் அதுதான் அறுவடை ஓகே இது ரெண்டு கலந்த மாதிரி இருக்கும் ஒரு கண்ட் அதே மாதிரி வில்லேஜ் சப்ஜெக்ட் அந்த சிட்டி சப்ஜெக்ட் மாறி மாதிரி ட்விஸ்ட் ட்விஸ்டா போகும் ஒரு ஃபேமிலிக்குள்ள நடக்கிற ஒரு கண்டென்ட் அது எப்படி அரசியலா மாறுது இந்த சொசைட்டியை பத்தி ஒரு சப்ஜெக்ட் சொல்றேன் அந்த படத்தை சொல்றேன் எப்படிங்க ராமா சார் அவரு அவங்க ஃபேமிலி மட்டும் அவங்க பாத்துப்பாங்க அது இதாவே இல்லை நம்ம படம் பண்ணுவோம் படம் பண்ணுவோம் ஜெயிக்கலாம் இதை நம்ம எப்படி போகலாம் இயக்குநர் மண்டிமூர்த்தி லாரா படத்துனூர்த்தி ஆஹ் முதலாவது தயாரிப்பாளர் கார்த்திகேஸ்வரன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் இன்னைக்கு பிறந்தநாள் மற்றும் அறுவடை படத்தினுடைய அறிவிப்பு ரொம்ப சந்தோஷம் வேற ஒரு ப்ராஜெக்ட் காரணமாக என்னால இதுல இணைய முடியல பட் என்னுடைய சப்போர்ட் முழுசா இந்த படத்துக்கு இருக்கும் அவருடைய அர்ப்பணிப்பும் அவருடைய ஆர்வமும் சினிமாவும் அவர் நேசிக்கிற விதமும் தான் அடுத்தடுத்து அவருடைய அறிவிப்பின் ஒரு முக்கிய காரணமாக நான் பாக்குறேன் படம் வெற்றியுடைய வாழ்த்துக்கள் ரொம்ப நன்றி இல்ல கொண்டு சாரா ரெண்டு பேரும் கிருஷ்ணா அப்புறம் ஐடியா சொல்லலாம் சொல்லிக்கிறாங்க சொன்னா பாருங்க இல்லைன்னா அதாவது நான் இப்போ ஒரு அதாவது சினிமாலாம் அப்படிதான் இருக்கும் இப்போ நான் ஒரு ஆறு ஏழு படம் பண்ணிருக்கேன் ஒன்றும் ரிலீஸ் ஆகலை எல்லாம் சின்ன சின்ன படம் அது கொஞ்சம் ரிலீஸ் அப்படியே விடும் உடனே உடனே ரிலீஸ் ஆகிருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அது எப்படி வெள்ள மனசு சொன்னார் இடமே இருப்பாங்க சார் எல்லாத்துக்கும் வணக்கம் இன்னைக்கு எங்கள் ப்ரொடியூசருடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அதுமா கூட சந்திக்கல ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படத்தில் எனக்கு காமெடி ரோல் கொடுத்துருக்காங்க ரொம்ப ஹாப்பி சார் ரொம்ப சந்தோஷம்